Hi friends, welcome to S R Academy. T N P S C exam கொஷின்ஸ்லாம் பார்த்துட்டு வரோம். இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது மேத்ஸு. ஸோ இதில் பர்சன்டேஜ் என்ற டாப்பிக்கில் சதவீதம் அல்லது விழுக்காடு, இதில் இதற்கு முன்னாடி கேட்கப்பட்ட கேள்விகள், அதுலேயும் முக்கியமாக திரும்ப திரும்ப கேட்கப்பட்ட கேள்விகளை நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ரொம்ப முக்கியமானது, அதனால் கடைசி வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபர்ஸ்ட் கொஷின், ரெண்டு ரூபாய் எழுபது பைசாவில் பதினைந்து பைசா எத்தனை சதவீதம்? இந்த கேள்வியை மூணு தடவை கேட்டிருக்காங்க. இது ரிப்பீட்டடான கொஷின். மொத்தமாக ரெண்டு ரூபாய் எழுபது பைசா இருக்குது, அதில் பதினைந்து பைசா எத்தனை சதவீதம்? ரெண்டு ரூபாய் எழுபது பைசாவை நான் என்ன பண்ணுறேன், இருநூற்றி எழுபது பைசான்னு பைசாவில் மாற்றிக்கிறேன். அதில் பதினைஞ்சு பைசா. இதை பின்னமாக எப்படி எழுதணும்? பதினஞ்சு பை இருநூற்றி எழுபது. இதை சதவீதமாக்கணும்னா நூறால் பெருக்கணும். இது எப்படி சார் ஞாபகம் வச்சுக்கிறது அப்படின்னா, மொத்தத்தை கீழே போடுங்க. மொத்தமாக ரெண்டு ரூபாய் இருபது பைசா, அதாவது பெரிய நம்பர் அப்படின்னு கூட ஞாபகம் வச்சுக்கலாம். மொத்தத்தை கீழே போடுங்க. கேட்கறது இப்போ பாருங்க, பதினைந்து பைசா எத்தனை சதவீதம்னு கேள்வி கேட்குறாங்க. அதை மேலே போடுங்க, நூறால் பெருக்கி போடுங்க. இதுதான் ஆன்சர். இதுக்கு என்ன ஆன்சர் வருதோ அதுதான். ஸோ இப்போ ஜீரோ ஜீரோ கேன்சல் ஆகிடுது. இது பாருங்கள், மூணாம் வாய்ப்பாட்டால் அடிக்கிறேன். ஐ மூணு பாஞ்சு, ஒம்பது மூணு இருபத்தி ஏழு. மிச்சம் இருப்பது பார்த்தீங்கன்னா ஐம்பது பை ஒன்பது. இதை நாம் வகுத்தோம் அப்படின்னா, ஸோ ஐம்பதை ஒன்பதால் வகுத்தா தான் கலப்பு பின்னம் நமக்கு வரும். ஐ ஒம்பது நாற்பத்தஞ்சு, மீதி ஐந்து. ஸோ இதை எப்படி எழுதுறது? இந்த அஞ்சு தூக்கி முன்னாடி போடுங்க, அடுத்து மீதி ஐந்தை மேலே போடுங்க, ஒன்பதால் வகுத்தோம் இல்லையா, அதை கீழே போடுங்க. ஸோ இதுதான் ஆன்சர். ஸோ ஆன்சர் ஏ அஞ்சு அஞ்சு பை ஒன்பது சதவீதம். ரெண்டாவது கேள்வி, ஒன்று பை முப்பத்தி ஐந்து என்பது ரெண்டு பை ஏழில் எத்தனை சதவீதம் அப்படின்னு கேட்குறாங்க. இது பாருங்க, இது இதில் இதுதான் மொத்தம், இதுதான் கேட்கறது. ஸோ நான் இப்போ என்ன சொல்லி கொடுத்தனோ அதை அப்படியே போடுங்க. ஒன்று பை முப்பத்தி ஐந்து ரெண்டு பை ஏழில் இதில் இது. ஸோ மொத்தத்தை கீழே போடுங்க, கேட்குறத மேலே போடுங்க, நூறால் பெருக்கி போடுங்க. ஓகேவா சார்? அந்த கணக்குக்கும் இந்த கணக்கும் என்ன சார் வித்தியாசம்னா, இது பின்னங்களின் வகுத்தல். பின்ன வகுத்தல் எப்படி செய்யறதுன்றத சொல்கிறேன். மேலே இருக்கிற பின்னத்தை அப்படியே எழுதிக்கங்க, ஒன்று பை முப்பத்தஞ்சு பெருக்கல் போடுங்க. கீழே வகுத்தலில் ஒரு பின்னம் இருக்கு இல்லையா, இந்த பின்னத்தை தலைகீழாக போடுங்க. இதுதான் பின்ன வகுத்தல். பெருக்கல் நூறு அப்படியே போட்டாச்சு. பாருங்கள், ஐஏழு முப்பத்தஞ்சு, ஐ ரெண்டு பத்து, பை பை நூறு. ஸோ மொத்தம் நமக்கு பத்து சதவீதம்னு வருது. ஆப்ஷன் சி தான் சரியான விடை.
இந்த கேள்வி ரெண்டு தடவை ரிப்பீட்டடாக கொஷின்ஸ் இந்த கொஷின் கேட்டிருக்காங்க. அடுத்த கேள்வி, ஒரு நகரத்தின் மக்கள் தொகை பத்து வருடங்களில் ஒரு லட்சத்தி எழுபத்தி ஐந்தாயிரத்திலிருந்து ரெண்டு லட்சத்து அறுபத்தி ரெண்டாயிரத்து ஐநூறாக உயர்ந்தால் அந்நகரத்தின் ஓராண்டு சராசரி அதிகரிப்பு சதவீதம் என்ன? இந்த கேள்வி வந்து மொத்தம் மூணு தடவை கேட்டிருக்காங்க. இது வந்து பத்து வருஷத்தில் இன்க்ரீஸ் ஆன மொத்த தொகை, மொத்த மக்கள் தொகையை நாம் கண்டுபிடிக்க போகிறோம். பத்து வருட அதிகரிப்பு தொகை இது என்ன அப்படின்னா, இந்த ரெண்டு லட்சத்தி அறுபத்தி ரெண்டாயிரத்துலேருந்து இந்த ஒரு லட்சத்தி எழுபத்தி ஐந்தாயிரத்தை கழிச்சிடணும். அப்போ அதிகரித்த தொகை நமக்கு வரும். அப்போ என்ன வருதுன்னா எண்பத்தி ஏழாயிரத்து ஐநூறு. So that is equal to எண்பத்தி ஏழாயிரத்து ஐநூறு. ஆனால் நம்ம கேட்குற கேள்வி பாருங்கள், ஓராண்டு சராசரி அதிகரிப்பு பத்து வருஷத்தில் இந்த தொகைனா ஒரு வருஷத்தில் அதிகரித்த தொகை வந்து இதை பத்தால் டிவைட் பண்ணிடுவோம். அப்படி டிவைட் பண்ணால் ஒரு ஜீரோ கேன்சல் ஆகிடுச்சு, எட்டாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது. ஸோ ஒரு வருஷத்தில் அதிகரித்த தொகையை கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ இதுக்கு நாம் என்ன பண்ணணும்? சதவீதம் கண்டுபிடிக்கணும். அதிகரிப்பு சதவீதம் is equal to அதிகரிப்பு பை மொத்த தொகை அல்லது முதல்ல இருந்த தொகை. நல்லா பாருங்க, முதல்ல என்ன இருந்ததோ அதை தான் போடணும். அதிகரித்தாலும் சரி குறைஞ்சாலும் சரி முதலில் என்ன தொ மக்கள் தொகை இருந்ததோ அதை தான் போடணும். கடைசியாக இருக்கும்போது இந்த மக்கள் தொகையை போடக்கூடாது. ஸோ முதலில் இருந்த மக்கள் தொகை இன்ட்டு நூறு. இதுக்கு நாம் ஆன்சர் போட்டோம்னா முடிஞ்சது. எட்டாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது அதிகரித்த தொகை, முதல் தொகை பதினேழாயிரத்தி ஐநூறு இன்ட்டு நூறு. ஸோ ஜீரோலாம் கேன்சல் பண்ணிட்டா இது எக்ஸாக்டாக என்ன வரும் அப்படின்னா ஐந்து முறை வரும். ஸோ எக்ஸாக்டாக ஐந்து முறை வருது. நமக்கு ஐந்து சதவீதம். ஆப்ஷன் பி தான் சரியான விடை. அடுத்த கேள்வி, ஒய்யின் எக்ஸ் சதவீதம் நூறு மற்றும் இசட்டின் ஒய் சதவீதம் இருநூறு எனில் எக்ஸுக்கும் இசட்டுக்கும் இடையே உள்ள தொடர்பு. முதல்ல இந்த சென்டென்ஸையே நாம் கணக்காக மாற்ற போகிறோம். இன்னுன்னு வந்தால் பெருக்கலை போடுங்க, பையின்னு வந்தால் பை, சதவீதம்னு வந்தால் பை நூறுன்னு போடுங்க, அவ்வளோதான். ஸோ இன்னுன்னு வந்தால் பெருக்கல், சதவீதம் என்பது பை நூறு. சதவீதம் அப்படின்னாலே பை டெஃபினிஷன் பகுதியை நூறாக கொண்ட பின்னம் அப்படின்னு தான் அர்த்தம். ஸோ வரையறையே அதான். ஒய்யின் எக்ஸ் சதவீதம், ஒய் போடுங்க, இன்னுக்கு பதிலாக பெருக்கல் போடுங்க, எக்ஸுக்கு பதிலாக எக்ஸே போடுங்க, சதவீதத்துக்கு பை நூறுன்னு போடுங்க. Is equal to என்ன கொடுத்துருக்காங்க? நூறு.
ஓகேவா? அடுத்தது இதில் நம்ம எக்ஸுக்கும் இசட்டுக்கும் கண்டுபிடிக்க போகிறோம். அதனால் இங்கே ஒய்யை மட்டும் வச்சுக்கிறேன். ஒய் is equal to இந்த நூறு அந்த பக்கம் போனால் பெருக்கல்ல மாறிடும், நூறு கூட ஒரு ரெண்டு zero by X. So Y is equal to பத்தாயிரம் பை எக்ஸ். அடுத்து ரெண்டாவது வரியை எடுக்கிறேன், இசட்டின் ஒய் சதவீதம். ஸோ இசட் இன்னுக்கு பதிலாக பெருக்கல், ஒய்யு சதவீதத்துக்கு பதிலாக நூறுன்னு போட்டால் அது என்னன்னு கொடுத்துருக்காங்க, இருநூறு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்போ இசட்டு இங்கேயும் நாம் ஒய்யை மட்டும் ரிட்டன்ஷன் பண்ணிக்கிறோம், மற்றதெல்லாம் அந்த பக்கம் அனுப்பிடுறோம். So Y is equal to இருபது ஆயிரம். இந்த நூறு அந்த பக்கம் போனால் பெருக்கல்ல போயிடுது, பை இந்த இசட் கீழே வந்துடுது. ஸோ ரெண்டுமே ஒய்ன்னு இருக்கா? இப்போ ரெண்டுத்தையும் கம்பேர் பண்ணால் ரெண்டுமே ஈக்குவல். அதனால் பத்தாயிரம் by X is equal to இருபதாயிரம் பை இசட். ஸோ இது எக்ஸாக்டாக டூ டைம்ஸ் அடிபடுது. அப்போ இது குறுக்கு பெருக்கல் முறையில் Z is equal to two X அப்படின்னு வருது. ஸோ எங்கே இருக்க ஆன்சர் பாருங்கள், Z is equal to two X, option B. இது இரண்டு முறை கேட்டிருக்காங்க. அடுத்த கேள்வி, இது வந்து மூணு தடவை ரிப்பீட் ஆன கேள்வி. இது பாருங்க, ஒரு வீட்டின் விலை பதினைந்து லட்சம் ரூபாயிலிருந்து பன்னெண்டு லட்சம் ரூபாயாக குறைந்தது எனில் குறைந்த சதவீதத்தை காணவும். ஸோ குறைந்த சதவீதம்னா எவ்வளவு குறைஞ்சது? பதினஞ்சு லட்சத்தில் பன்னெண்டு லட்சம் போனால் மூன்று லட்சம்னு குறைந்தது. ஸோ குறைந்த சதவீதம், அதுக்கு ஃபார்முலா பாருங்க, குறைந்த தொகை பை முதல்ல இருந்த தொகை. நான் ஏற்கனவே சொன்னேன் பாருங்க, அதிகரித்தாலும் சரி குறைஞ்சாலும் சரி முதல்ல என்ன தொகை இருக்குதோ அதை தான் போடணும். முதல்ல இருந்த தொகை பெருக்கல் நூறு. So which is equal to குறைஞ்சது மூணு லட்சம், முதல்ல இருந்தது பதினஞ்சு லட்சம், அதை நூறால் பெருக்கி போட்டால் ஆன்சர் வந்துடுது. ஸோ ஐ மூணு பாஞ்சு இதை அடித்தோம்னா இருபது சதவீதம். இருபது சதவீதம் ஆப்ஷன் பி. ஸோ ஈஸியாக இருக்கா? மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த கேள்வி பார்க்கறதுக்கு முன்னாடி எங்ககிட்ட குரூப் ஃபோர் எக்ஸாம் இதற்கு முன்னாடி ஒன்பது வருடங்கள் நடைபெற்ற குரூப் ஃபோர் எக்ஸாம் அனைத்து சப்ஜெக்டுகளுக்குமான original question papers with answers marked. So answer mark பண்ணியிருக்கோம். இது ஒன்பது வருட கொஷின் பேப்பர் எங்ககிட்ட ஒரிஜினல் கொஷின் பேப்பர் பிடிஎஃப் ஃபார்மில் இருக்குது. இது உங்களுக்கு வேண்டும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பி வைக்கப்படும்.
அதே போல் குரூப் ஒன் எக்ஸாம் இதற்கு முன்னர் ஆறு வருடங்கள் நடைபெற்றது. அந்த ஆறு வருஷத்து கொஷின் பேப்பரும் வித் ஆன்சர்ஸோடு எங்ககிட்ட இருக்குது, ப்ரிலிம்ஸ் கொஷின் பேப்பரு. ஸோ இது வேணும்னாலும் இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பி வைக்கப்படும். இந்த கேள்வி வந்து மூன்று முறை கேட்டிருக்காங்க. What percent of three percent in five percent? ஐந்து சதவீதத்திற்கு மூன்று சதவீதத்தின் விழுக்காடு என்ன? ஸோ சதவீதத்துக்கே சதவீதம் கண்டுபிடிக்க சொல்கிறாங்க. நான் முதல்ல சொல்லி கொடுத்தேன் பாருங்க, இது ஐந்து சதவீதம்ன்றது மொத்தம். ஸோ மூணு சதவீதம்ன்றது கேட்கப்படுவது. ஸோ மொத்தத்தை கீழே போடுங்க அஞ்சு சதவீதம், கேட்கறத மேலே போடுங்க மூணு சதவீதம். That is அதுக்கப்புறம் இந்நூறால் பெருக்கி போடுங்க, அவ்வளோதான். இதுக்கு ஆன்சர் கண்டுபிடிச்சிட்டா நமக்கு வேலை முடிஞ்சுது. நீங்கள் சதவீதத்தையும் சதவீதத்தையும் கேன்சல் பண்ணலாமா அப்படின்னு உங்களுக்கு டவுட் வரும். கேன்சல் பண்ணலாம். ஏன்னா சதவீதம் என்பது பை நூறு அப்படின்னு ஏற்கனவே சொல்லியிருக்கேன். இங்கேயும் பை நூறு இங்கேயும் பை நூறு வந்தால் நூறும் நூறும் ஈஸியாக கேன்சல் ஆகிடும். So that is equal to அவ்வளோதான். இது அடித்தோம்னா இருபது, மூணு இருபது அறுபது சதவீதம். ஆப்ஷன் டி அறுபது சதவீதம். அடுத்த கேள்வி, இது இரண்டு முறை கேட்கப்பட்டுள்ளது. ஸோ இந்த கேள்வி பாருங்க, நூற்றி இருபதை விட பதினைந்து சதவீதம் குறைவான எண்ணை காண்க. ஸோ நேரடியாக நீங்கள் புரிஞ்சுக்கலாம், நூற்றி இருபதில் எண்பத்தைந்து சதவீதம் கண்டுபிடித்தால் போதுமானது. ஏன்னா பதினைந்து சதவீதம் குறைவுனா நூறில் பதினஞ்சு போனால் எண்பத்தி ஐந்து சதவீதம். ஓகேவா? இதுவே பதினைந்து சதவீதம் அதிகமான எண் அப்படின்னு கேட்டால் என்ன பண்ணணும்? நூறும் கூட இருபத்தஞ்சு கூட்டி பதினைந்து கூட்டிக்கணும். குறைவானதுன்னா பதினஞ்சு கழிச்சிக்கணும், அதிகமானதுன்னா பதினஞ்சை கூட்டிக்கணும். ஸோ நூற்றி இருபதில் பதினஞ்சு சதவீதம் குறைவுனா நூறில் பாஞ்சு போனால் எண்பத்தி ஐந்து சதவீதம். இதை கண்டுபிடிச்சா ஆன்சர் வந்துடும். ஸோ ஜீரோ ஜீரோ கேன்சல் ஆக ஐ ரெண்டு பத்து, ஆறு ரெண்டு பன்னெண்டு. ஸோ இது பதினேழு தடவை அடிப்படும். ஆறு பதினேழு நூற்றி ரெண்டு. ஆப்ஷன் பி தான் சரியான விடை. அடுத்த கேள்வி பார்க்கறதுக்கு முன்னாடி டிஎன்பிஎஸ்சியில் நம்ம சேனலில் போட்ட வீடியோஸ் அனைத்தும் உங்களுக்கு வேண்டும் அப்படின்னா டிஎன்பிஎஸ்சின்னு டைப் பண்ணி இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுக்கு அனைத்து வீடியோக்களும் இலவசமாக வாட்ஸ்அப்பில் அனுப்பி வைக்கப்படும். Number nine four eight six eight one six eight six five. இந்த நம்பருக்கு டிஎன்பிஎஸ்சின்னு வாட்ஸ்அப் பண்ணால் போதும்.
இந்த கேள்வி வந்து மூன்று முறை கேட்டிருக்காங்க. அதுவும் இல்லாமல் புது புத்தகத்தில் எட்டாம் வகுப்பில் இடம்பெற்றுள்ள கேள்வி. ஒரு கூடையில் உள்ள இருபத்தி ஐந்து பழங்களில் ஐந்து ஆரஞ்சு பழங்கள் எனில் ஆரஞ்சு பழங்களின் சதவீதம் என்ன? நான் சொன்னது தான், கேட்குறத மேலே போடுங்க. எதை கேட்குறாங்க? ஆரஞ்சு பழங்களின் சதவீதம். ஆரஞ்சு பழம் எத்தனை இருக்குது? ஐந்து. மொத்த பழங்கள் இருபத்தஞ்சி. மொத்தத்தை கீழே போடுங்க, நூறால் பெருக்கி போடுங்க. ஸோ நாலு தடவை அடிபடுதா? நாலஞ்சு இருபது சதவீதம். ரொம்ப ஈஸியான கேள்வி, மோஸ்ட் ரிப்பீட்டட் கொஷினும் கூட. ஒரு பொருளின் விலை ரூபாய் எண்பது ரூபாயிலிருந்து நூறு ரூபாயாக உயர்ந்தது எனில் உயர்வு சதவீதம் என்ன? உயர்வு சதவீதம் அதிகரிப்பு சதவீதம் ரெண்டும் ஒன்று தான். இப்போ உயர்ந்தது எவ்வளோ அப்படின்னா இருபது ரூபாய் உயர்ந்திருக்கு. ஸோ எதில் இருந்து? இதுதான் முதல் தொகை. நமக்கு இரண்டாவது தொகை தேவையே படாது, சரியா? இப்போ இருபது ரூபாய் உயர்வு பை முதல் தொகை. நான் எப்பயும் சொன்னேன், அது உயர்ந்தாலும் சரி தாழ்ந்தாலும் சரி குறைஞ்சாலும் சரி என்ன பண்ணணும்? முதல் தொகை தான் எடுக்கணும். பெருக்கல் நூறு. உயர்வு இருபது ரூபாய், முதல் தொகை எண்பது ரூபாய், பெருக்கல் நூறு. ஸோ இதை அடித்தோம்னா நாலு இருபது எண்பது, இருபத்தஞ்சி நாள் நூறு. விடை இருபத்தி ஐந்து சதவீதம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருக்கா? இந்த கணக்கு புரியுதா? கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த கேள்வி, ஒரு பொருளின் விலை முப்பது சதவீதம் கூட்டப்பட்டு முப்பது சதவீதம் இறக்கப்படுகிறது. இது இறுதி விலையை ஆரம்ப விலையுடன் ஒப்பிடுக. இது ரொம்ப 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 மோஸ்ட் ரிப்பீட்டட் கொஸ்டின். இந்த முப்பது சதவீதத்தை பத்து சதவீதம் பதினஞ்சு சதவீதம் அப்படின்னு மாற்றி மாற்றி கேட்பாங்க. ஆனால் இது ரிப்பீட்டடாக கேட்கப்படுது. இதற்கான ஒரு ஆன்சர் சொல்கிறேன் பாருங்கள். இதுக்கு எத்தனை சதவீதம் இன்க்ரீஸ் பண்ணுறாங்களோ ஐ ஸ்கொயர் பை ஹண்ட்ரட் அப்படின்ற ஃபார்முலாவை ஞாபகம் வச்சுங்க. ஒரு குறிப்பிட்ட சதவீதம் உயர்த்தி அதே சதவீதத்தை குறைச்சா கண்டிப்பாக அவங்களுக்கு குறைவு தான் ஏற்படும், லாபம் வராது, அதிகம் வராது. அதே மாதிரி குறைச்சி கூட்டினாலும் சரி கூட்டி கழிச்சாலும் சரி அவங்களுக்கு குறைவு தான் ஏற்படும். அதை எப்படி சார் பண்ணுறது அப்படின்னா, எத்தனை சதவீதம் உயர்த்துறாங்களோ அதை ஐன்னு வச்சுக்கோங்க. ஐ ஸ்கொயர் பை நூறில் போடுங்க. ஐ ஸ்கொயர்னா முப்பது இன்ட்டு முப்பது டிவைடட் பை நூறு. ஸோ ரெண்டு ஜீரோ கேன்சல் ஆயிடுச்சு, ஒன்பது சதவீதம்னு ஆன்சர் வருது. ஸோ ஒன்பது சதவீதம் என்னது? குறைவு தானே. ஸோ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கூட்டி கழிச்சாலும் கழிச்சு கூட்டினாலும் குறைவு தான் ஏற்படும். ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை, ஒன்பது சதவீதம் குறைவு. டியர் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். மறக்காமல் லைக் பண்ணிட்டு போங்க. நிறைய பேர் லைக் பண்ணாமலே அடுத்த வீடியோ பார்க்குறீங்க, லைக் பண்ணிவிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இது கண்டிப்பாக தேவைப்படும், அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். நம்மளுடைய வீடியோக்கள் தொடர்ந்து பெறுவதற்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள்.